தங்கம் விலை நாளுக்கு நாள் இப்போ குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் வரக்கூடிய திங்கட்கிழமை தங்கத்தோடைய விலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பார்த்துருவோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாதகமான சூழ்நிலை எப்படி வந்து நம்ம லாபகரமாக மாற்றிக்கலாம், 3 சிறந்த வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விலை இறக்கம், அதாவது தங்கத்துடைய விலை இறக்கம் வந்து இன்னும் எத்தனை நாளைக்கு நீடிக்கும், எவ்வளோ வரைக்கும் இன்னும் வந்து தங்கம் வந்து விலை இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற எல்லா சந்தேகத்துக்கும் விடை கொடுக்கும் வகையில் இந்த வீடியோ அமைஞ்சிருக்குங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம் விலை கடந்த இந்த 15 நாட்களில் 5% வந்து இறக்கம் கண்டிருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 4160 ரூபா, 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க, 4160 ரூபா வந்து ஒரு சவரனுக்கு குறைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையில் வந்து நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் குறையுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது பிப்ரவரி மிட்டு வரைக்குமே வந்து உங்களுக்கு இந்த தங்கத்தோடைய விலை வந்து ஏற்றம் இறக்கம் ரொம்ப அதிக அளவுக்குள்ள ஏற்றம் இருக்காதுங்க. ஆனால் இறக்கம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில நாட்களில் வந்து எந்த ஒரு ஏற்றம் இறக்கம் இல்லாமல் ஒரே சமநிலையாக இருக்கிற கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுற கருத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி நிபுணர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தாங்க சொல்லியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா வீட்டில் விசாரித்து பேசிட்டு கலந்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபினான்ஸ் அட்வைசரெல்லாம் பார்த்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து கோல்டு வாங்குறதுக்கு கரெக்டான டைமான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா ஒரே டைமில் கொண்டுட்டு போய் நீங்கள் அந்த 1 லட்ச ரூபாய்க்கு வாங்காமல் இப்போ இன்றைக்கி ஒரு ரேட் நல்லா கம்மியாக இருக்குது, அதாவது 6935 ரூபாயில் இருக்குது ஒரு கிராம் ரேட்டு. இன்றைக்கி கொஞ்சம் ஒரு 10, அதாவது அதில் ஒரு 10% இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மறுபடியும் கொஞ்சம் குறைஞ்சுன்னா ஒரு 10%, அது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா சராசரியாக பார்க்குறப்போ உங்களுடைய கோல்டு வந்து ஓரளவுக்கு வந்து மேட்ச் ஆகிக்கும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப கம்மியான விலைக்கும் வாங்காமல் அதிகமான விலைக்கும் வாங்காமல் கரெக்டாக ஈக்குவலாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கோல்டு ரேட் கம்மிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் உடனே வந்து நகைக்கடையில் போய் வேஸ்டேஜ் எல்லாம் கொடுத்து வேஸ்ட் பண்ணாதீங்க. 3 பெஸ்ட் மெத்தட் இருக்குது. அதாவது நகையில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் வாங்குறீங்கன்னா கோல்டு காயின், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல் வாங்குவீங்க, இல்லையா கோல்டு பாண்டு, இல்லை கோல்டு பீஸ் வாங்குவீங்க இல்லைங்களா. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து ஃபிசிக்கல் கோல்டாக நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கொடுப்பீங்க. சில பக்கம் வந்து டையிங் சார்ஜ் 2% 3% வரைக்குமே போடுறாங்க. சம்டைம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் டைம் இல்லை சில கடையில் ஆஃபர்லாம் கொடுப்பாங்க, எந்த ஒரு வேஸ்டேஜ் இல்லாமல், அதாவது இந்த டையிங் சார்ஜெல்லாம் இல்லாமல் கோல்டு காயின் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரிலாம் நீங்கள் பார்த்து அனலைஸ் பண்ணி அந்த கடை நல்ல கடையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்து வாங்குங்க. இதில் வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாஸ் இருக்காது, ஜிஎஸ்டி மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டாவது கோல்டு ஜுவல்ஸ், இங்கே தாங்க உங்களுக்கு வந்து ரொம்பவே வேஸ்டேஜ், அதிகமான காசு. நீங்கள் வந்து 1 லட்சத்துக்கு வாங்குறீங்கன்னா வாங்குற அன்றைக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15% லாஸ் போயிடும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த 15% நீங்கள் வர வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு கோல்டு விலை ஏறுற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பெஸ்ட்டு வந்து 2 மெத்தட் இருக்குங்க கோல்டு ஜுவல் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா. ஏன் ஒன்று வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், உங்கள்கிட்ட பணம் இருந்தால் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 11 மாதம் கழிச்சு நீங்கள் ஜுவல் வாங்கிக்கலாம் வேஸ்டேஜ் இல்லாமல். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோல்டு செட்டு நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் போட்டு வாங்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் இப்போ கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்குங்க, ஆனால் நான் ஜுவல்ஸ் வாங்கணுமே எப்படி வாங்குறது அப்படின்னா இது உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரே அடியாக இப்போ நீங்கள் வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஒரு பவுன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு பவுனோடைய காசை ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணிட்டீங்கன்னா அந்த கோல்டோட கிராம் வந்து வர வச்சுப்பாங்க. ஸோ நீங்கள் கோல்டு வாங்கினது தான் கணக்கு. நீங்கள் வந்து அந்த 11 மாதம் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போய் வாங்கிக்கலாம்.
இல்லை ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், பசங்களுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு காது குத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் வேறு வழியே இல்லைங்க.
வேஸ்டேஜ் கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து கம்மியான வேஸ்டேஜ் எங்கே இருக்குது, பொருள் எங்கே நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் அனலைஸ் பண்ணி வாங்கிக்கணுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வேண்டாம், ஜிஎஸ்டி இல்லாமல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கோல்டு பாண்டு. ஸோ வந்து இது வந்து நம்ம கையில் பாண்டாக மட்டும்தான் கிடைக்கும். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து கோல்டு பாண்ட் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து இல்லை. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதுக்கு பதிலாக இப்போ வந்து கோல்டு பீஸ்ன்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி எல்லாம் இல்லாமல் ஒரு நாளைக்கு அந்த 60 ரூபாய்க்கு கூட இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோல்டு ஃபீஸ் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஸோ அதில் கூட நீங்கள் வந்து உங்களுடைய மணியை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் பண்ணுறவங்க இது பெஸ்ட்டாக வந்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இது மாதிரிலாம் நீங்கள் வந்து கோல்டு இப்போ வந்து ரேட் கம்மியாக இருக்கிற இந்த டைமில் நீங்கள் இது மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு பணம் ஒரு 1000 ரூபாய் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு 100 ரூபாய் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த 100 ரூபாய் நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக பணம் மதிப்பு இழப்பு ஏற்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 கிலோ அரிசி வாங்குறீங்க, அது 100 ரூபாய்க்கு இன்றைக்கி ரேட்டுக்கு வாங்குறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் கழித்து அதே 100 ரூபாய்க்கு அந்த 2 கிலோ அரிசி வாங்க முடியுமாங்க? கண்டிப்பாக வாங்க முடியாது. விலை வந்து ஏறிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பணம் உங்கள் கையில் இருக்கிற அந்த 100 ரூபா 100 ரூபாயாக தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் மதிப்பு இழப்பு ஏற்படுது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து ஒன்றா டெபாசிட் பண்ணுறாங்க. ஒரு 6லேருந்து 7% வரைக்கும் உங்களுக்கு டெபாசிட் மூலமாக உங்களுக்கு வந்து வட்டி கிடைக்கும். இல்லையா லேண்டு வாங்குறாங்க, நிறைய அமௌண்ட் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை பெஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னால் வந்து அமௌண்ட் சேவ் பண்ண முடியும்னா கோல்டு. ஸோ கோல்டு வந்து நீங்கள் வந்து தேவை ஏற்பட்டால் மட்டும் ஜுவல்ஸாக வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னால் கோல்டு காயினாக வாங்கி வைங்க. இல்லை கோல்டு பாண்ட், அதாவது கோல்டு பீஸ், அது மாதிரிலாம் நீங்கள் வந்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. ஸோ இப்படியெல்லாம் பண்ணுறது மூலமாக உங்களுடைய பணம் வந்து மதிப்பிழப்பு இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிராஜுவலாக கொஞ்சம் உங்களுடைய பணம் பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா போட்டிருக்கீங்கன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷத்தில் 1,25,000 1,50,000 நீங்கள் போட்டிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ வரக்கூடிய மண்டே வந்து கோல்டு ரேட்டு ஏறுமா இறங்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கோல்டு ரேட்டு கொஞ்சம் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிபுணர்கள் கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. அதிக அளவு கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் லாஸ்ட் மினிட்ல கூட நம்மளுக்கு வந்து கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் டிக்ரீஸ் ஆகிறதுக்கான, அதாவது அதிகமாக இருக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. யாருனாலையும் வந்து கோல்டு ரேட்டை மட்டும் கன்ஃபார்மாக இவ்வளோ தான் ஏறும் இறங்கும்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஆனால் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 6,800 ரூபா வரைக்கும் குறைவதற்கான இந்த சூழ்நிலையில் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது 6,800 ரூபா கிராமுக்கு போகும்னு சொல்கிறாங்க.
கிராமுக்கு
அதுவே 6,600க்கும் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய சூழ்நிலையில தாங்க கட்டாயத்தில் தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இப்போ வந்து கோல்டு குறைஞ்சிருக்குதுங்க. அதனால் தேவை இருக்கிறவங்க இந்த பொன்னான டைமை வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. இன்னும் குறையுமான்னு கேட்டால் அது யாருனாலே கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. குறைவிற்கான வாய்ப்புகள் இருக்குது தான். அதனால் வந்து இன்க்ரீஸ் ஆனாலும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படுறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.